பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. Welcome to my channel today's Quran verse. இன்ஷா அல்லாஹ் நம்ம டெய்லி தமிழில் quran ஓத போகிறோம். நம்மள எத்தனை பேர் தமிழ் பொருளோட quran ஓதுறோம் அப்படிங்கிறது தெரியாது. தமிழ் அர்த்தத்தோட quran ஓதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் ஒரு பத்து நிமிடம் நேரம் ஒதுக்கி இந்த quran வசனங்களை கேளுங்க. அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ரஹ்மத் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் டெய்லி தமிழ் quran இந்த சேனலில் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். நம்மளுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானுமே நீங்கள் ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். லாஸ்ட் வீடியோட கண்டினியூஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேலே ஐ கார்ட்லேயும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்நிஸா அத்தியாயம் நாலு இருபத்தி ஆறு முதல் பார்க்கலாம். உங்களுக்கு தெளிவுபடுத்தவும் உங்களுக்கு முன் சென்றோரின் நேர்வழியில் உங்களை செலுத்தவும் உங்களை மன்னிக்கவும் அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ் நன்கறிந்தவன், நுண்ணறிவாளன். உங்களை அல்லாஹ் மன்னிக்க விரும்புகிறான். சுய விபரங்களை பின்பற்றுபவர்களே, நீங்கள் பாவங்களில் முற்றிலும் சாய்ந்துவிட வேண்டாம் என்று விரும்புகின்றனர். உங்களுக்கு எளிதாக்க அல்லாஹ் விரும்புகின்றான். மனிதன் பலவீனமானவனாக படைக்கப்பட்டுள்ளான். இறை நம்பிக்கை கொண்டோரே, உங்களுக்கிடையே தவறான முறையில் உங்கள் பொருட்களை உண்ணாதீர்கள். எனினும் ஒருவருக்கொருவர் பொருந்தி கொண்டு நடைபெறும் வியாபாரத்தின் மூலமாக உண்ணலாம். உங்களையே நீங்கள் மாய்த்து கொள்ளாதீர்கள். உங்கள் மீது அல்லாஹ் நிகரில்லா அன்பாளனாக இருக்கின்றான். வரம்பு மீறி அநியாயமாக இதை செய்வோரை நரகத்தில் நுழைய செய்வோம். இது அல்லாஹுக்கு எளிதானது. உங்களுக்கு தடுக்கப்பட்ட பெரும் பாவங்களிலிருந்து நீங்கள் விலகிக் கொண்டால் உங்கள் தீமைகளை உங்களிடமிருந்து அழித்து விடுவோம். உங்களை கண்ணியமான இடத்தில் நுழைய செய்வோம். உங்களில் சிலரை விட சிலரை அல்லாஹ் சிறப்பித்திருப்பதில் பேராசைப்படாதீர்கள். ஆண்களுக்கு அவர்கள் சம்பாதித்ததற்கான பங்கு உண்டு, பெண்களுக்கும் அவர்கள் சம்பாதித்ததற்கான பங்கு உண்டு. அல்லாஹ்விடம் அவனது அருளை கோருங்கள். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் நன்கறிந்தவனாக இருக்கின்றான்.
பெற்றோரும் உறவினரும் விட்டுச் சென்றவற்றுக்கு தகுதியான ஒவ்வொருவரையும் வாரிசுகளாக ஆக்கியுள்ளோம். நீங்கள் உடன்படிக்கை செய்தவர்களிடம் அவர்களின் பங்கினை கொடுத்து விடுங்கள். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் கண்காணிப்பவனாக இருக்கின்றான். ஆண்களே பெண்களை நிர்வகிப்பவர்கள். அவர்களில் ஒருவரை விட மற்றொருவரை அல்லாஹ் சிறப்பித்திருப்பதும் ஆண்கள் தமது பொருட்களை செலவிடுவதுமே இதற்கு காரணமாகும். நல்லொழுக்கமுள்ள பெண்கள் எனப்படுவோர் பணிந்து நடப்போரும் அல்லாஹ் பாதுகாக்க சொன்ன விதத்தில் கணவன் மறைவாக உள்ள நேரத்தில் தம்மை பாதுகாத்து கொள்வோருமே ஆவார். மனைவியர் மாறு செய்வதை நீங்கள் அஞ்சினால் அவர்களுக்கு அறிவுரை கூறுங்கள். அவர்களை படுக்கைகளில் விலக்கி வையுங்கள். அவர்களை லேசாக அடியுங்கள். அவர்கள் உங்களுக்கு கட்டுப்பட்டு விட்டால் அவர்களுக்கு எதிராக எந்த ஒரு வழியையும் தேடாதீர்கள். அல்லாஹ் உயர்ந்தவனாகவும் பெரியவனாகவும் இருக்கின்றான். அவ்விருவருக்குமிடையில் பிரிவினை ஏற்பட்டு விடும் என்று நீங்கள் பயந்தால் அவனது குடும்பத்தாரிலிருந்து ஒரு நடுவரையும் அவளது குடும்பத்தாரிலிருந்து ஒரு நடுவரையும் அனுப்பி வையுங்கள். அவ்விருவரும் சமாதானத்தை விரும்பினால் அல்லாஹ் அவர்களுக்கிடையே ஒற்றுமையை ஏற்படுத்துவான். அல்லாஹ் நன்கறிந்தவனாகவும் நன்கு தெரிந்தவனாகவும் இருக்கின்றான். அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக்காதீர்கள். பெற்றோர், உறவினர், அனாதைகள், ஏழைகள், உறவினரான அண்டை வீட்டார், அந்நியரான அண்டை வீட்டார், உடன் இருக்கும் நண்பர்கள், வழிப்போக்கர்கள், உங்கள் அடிமைகள் ஆகியோருக்கு நன்மை செய்யுங்கள். அகந்தையும் கர்வமும் கொள்வோரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். யார் கஞ்சத்தனம் செய்து பிற மக்களையும் கஞ்சத்தனம் செய்யுமாறு ஏவி தமக்கு அல்லாஹ் வழங்கிய அருள் செல்வங்களை மறக்கின்றார்களோ அத்தகைய இறை மறுப்பாளர்களுக்கு இழிவு தரும் வேதனையை தயார்படுத்தியுள்ளோம். அவர்கள் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பாமல் மக்களுக்கு காட்டுவதற்காக தமக்கு செல்வத்தை செலவிடுகின்றனர். யாருக்கு ஷைத்தான் தோழனாக இருக்கின்றானோ அவனே கெட்ட தோழன். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பி அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கியதிலிருந்து செலவு செய்தால் அவர்களுக்கு என்ன ஆகிவிடப் போகிறது? அவர்களை அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கின்றான்.
அல்லாஹ் அணு அளவு கூட அநியாயம் செய்ய மாட்டான். அது நன்மையாக இருந்தால் அதனை பல மடங்காக்குவான். தன்னிடமிருந்து மகத்தான கூலியையும் வழங்குவான். நபியே, ஒவ்வொரு சமூகத்திற்கும் நாம் ஒரு சாட்சியை கொண்டு வரும்போது இவர்களுக்கு உம்மை சாட்சியாக கொண்டு வந்தால் இவர்களின் நிலை எப்படி இருக்கும்? யார் அல்லாஹ்வை மறுத்து தூதருக்கு மாறு செய்கிறார்களோ அவர்கள் அந்நாளில் தங்களுடன் பூமி தரைமட்டமாக்கப்பட்டிருக்க கூடாதா என விரும்புவார்கள். அவர்கள் அல்லாஹ்விடம் எந்த செய்தியும் மறைத்துவிட முடியாது. இறை நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் பேசுவதை நீங்களே அறிய முடியாதவாறு போதையாக இருக்கும் நிலையில் தொழுகைக்கு நெருங்காதீர்கள். மேலும் குளிப்பு கடமையாக இருக்கும்போது குளிக்கும் வரை பள்ளிக்குள் செல்லாதீர்கள். பள்ளியை பாதையாக கடந்து சென்றாலே தவிர நீங்கள் நோயாளிகளாகவோ பயணத்திலோ இருந்தால் அல்லது உங்களில் ஒருவர் கழிப்பறையிலிருந்து வந்தால் அல்லது பெண்களை தீண்டி இருந்தால் தூய்மை செய்ய தண்ணீர் கிடைக்காத போது தூய்மையான மண்ணை கொண்டு உங்கள் முகங்களிலும் கைகளிலும் தடவி தயம்மும் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் பிழை பொறுப்பவனாகவும் மன்னிப்பு மிக்கவனாகவும் இருக்கின்றான். வேதம் எனும் பாக்கியம் வழங்கப்பட்டோரை நீர் பார்க்கவில்லையா? அவர்கள் வழிகேட்டை விலைக்கு வாங்குகின்றனர். நீங்கள் வழிகெட்டுவிட வேண்டும் எனவும் விரும்புகின்றனர். உங்கள் எதிரிகளை அல்லாஹ் நன்கறிந்தவன். உங்களை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் போதுமானவன். உதவி செய்வதற்கும் அல்லாஹ் போதுமானவன். சில யூதர்கள் வார்த்தைகளை அதற்குரிய இடங்களிலிருந்து புரட்டுகின்றனர். நம் நாவுகளை சுழற்றியும் இம்மார்க்கத்தை குறை கூறியும் செவியுற்றோம், மாறு செய்தோம் எனவும் எங்களுக்கு செவிசாய்ப்பீராக, ஆனால் உமக்கு நாங்கள் செவிசாய்க்க மாட்டோம் எனவும் தவறான பொருளை தரும் ராயினா எனவும் கூறுகின்றனர். மாறாக அவர்கள் செவியுற்றோம், கட்டுப்பட்டோம் என்றும் செவியேற்பீராக என்றும் உன்லுர்னா எங்களை கவனிப்பீராக என்றும் கூறியிருந்தால் அது அவர்களுக்கு சிறந்ததாகவும் நேர்மையானதாகவும் இருந்திருக்கும். எனினும் அவர்களின் இறைமறுப்பின் காரணமாக அவர்களை அல்லாஹ் சபித்து விட்டான். எனவே குறைவானோரை தவிர இறை நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள்.
வேதம் வழங்கப்பட்டோரே, முகங்களை சிதைத்து அதை பின்புறமாக நாம் திருப்புவதற்கு முன்பு அல்லது சனிக்கிழமை வாசிகளை நாம் சபித்ததைப் போன்று அவர்களை சபிப்பதற்கு முன்பு நாம் அருளியதை நம்புங்கள். அது உங்களிடம் இருப்பதை உண்மைப்படுத்துகிறது. அல்லாஹ்வின் ஆணை நடைபெற்றே தீரும். தனக்கு இணை வைக்கப்படுவதை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். இதை தவிர வேறு எதையும் தான் நாடியோருக்கு மன்னிப்பான். அல்லாஹுக்கு இணை வைப்பவன் மிக பெரிய பாவத்தை இட்டுக்கட்டி விட்டான். தம்மை தாமே பரிசுத்தமாக கருதுவோரை நீர் பார்க்கவில்லையா? எனினும் தான் நாடியோரை அல்லாஹ்வே பரிசுத்தப்படுத்துவான். அவர்கள் சிறிதளவும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். அவர்கள் அல்லாஹ்வின் மீது பொய்யை எவ்வாறு இட்டுக்கட்டுகின்றனர் என்பதை கவனிப்பீராக. பகிரங்கமான பாவம் என்பதற்கு இதுவே போதுமானது.
இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சி நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.